அனைவருக்கு வணக்கம். Nee naan kadhal new promo எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றாங்க. நான் அதை சொல்கிறேன்ல, தயவு செஞ்சு நீங்கள் வந்து மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்புறமும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோன்றாங்க. உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு என்னை ரொம்பவே டென்ஷன் படுத்திட்டு இருக்கான்றாங்க. இப்போ என்ன மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே, சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுக்குறாங்க. உண்மையாக சொல்கிறீங்க, உண்மையாக தான்றாங்க. வீட்டுக்கு வான்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களாம் பயங்கரமாக அப்படி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீ பண்ணுற விஷயங்களே சரியில்லைம்மா, ஏம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கன்றாங்க. பாவம் ராக ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவனை இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்துறீ, இதெல்லாம் தேவையாமான்றாங்க. கொஞ்சமாச்சு ராகவை பற்றி யோசிமா, அவனை யோசிக்காத, மேலும் மேலும் நீ அவனை கஷ்டப்படுத்திட்டு இருக்க, அவன் ரொம்பவே மனநிலைமைக்கு ஆளாகிறான்றாங்க. மதுவை ராகவ் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே, பண்ணி வைக்கிறம்மா, ஆனால் அதுக்காக இப்படி யாருக்கும் சொல்லாது, வீட்டை விட்டு போகிற வேலை வச்சுக்காதுன்னுவாங்க. அனு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு புண்ணாடி, ஏண்டி உன்னுடைய வாழ்க்கையை நீ இப்படி சீரழிச்சிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் உன்னுடைய வாழ்க்கையை நீ யோசிக்கணும், ஆனால் நீ என்னடனா உன்னுடைய வாழ்க்கையை அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இந்த அளவுக்கு கேவலமான மனுஷன் மாறிட்டியடி அப்படின்றாங்க. அனு நான் சொல்றதை கேளு, போதும் நிப்பாட்ட அபி, இனிமேல் என்கிட்ட நீ பேசவே பேசாத, நீ பண்ணுறதும் சரியில்லை, நடந்துக்கிற விதமும் சரியில்லை, நீ பண்ணுற சில விஷயங்களும் எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு கோவப்பட்டுட்டு ரொம்ப திட்டிட்டு போயிடுறாங்க. அதனால அபிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அபி இருந்துட்டு நான் எல்லாரோடைய நல்லதுக்காக தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன்னு மனசில் நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.